வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான். இப்போ சுப கிரகங்கள் சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்களை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். தனுசு ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான கோயில்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. போன ஜென்மத்தில் வந்து என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான அந்த கர்மாக்குண்டான நல்ல பலன் தீய பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம் வசிக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது காரகத்துவம் அப்படின்னா எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அவர் ஓனராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான், அதுக்கு பேர் தான் காரகத்துவம். புத்தர காரகன் வந்து சொல்லுவாங்க. குரு வந்து குரு தான் வந்து ஒரு குழந்தைக்கு உண்டான கிரகம். நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் குரு வந்து நல்லா பலமாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு குழந்தையே பிறக்கும். குழந்தை மூலிமா வந்து நல்ல அதிர்ஷ்டங்கள் அடையிறதும் வந்து அந்த குரு நல்லா இருந்தால் தான் அது வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர். அந்த குரு நல்லா இருந்தாருன்னா தான் உங்களுக்கு பொருளாதாரம் வந்து உங்கள் கைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நேர்மையான சிந்தனைக்கு அதிபதி யார் அப்படின்னா அந்த குரு தான். அதாவது சின்னவங்களாக இருந்தாலுமே பெரியவங்களாக இருந்தாலுமே வந்து ரொம்ப ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அதே மாதிரி கௌரவத்தை வந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. கௌரவமாக நடத்தலைன்னா இவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து சுப காரியங்கள் நடக்கும்னா அந்த குருவுடைய கடாட்சம் வந்து ஒரு குடும்பத்து மேலே விழுகும்போது தான் வந்து அந்த சுபகாரியங்கள் வந்து நடக்கும். ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, இது எல்லாமே வந்து குரு தான். குரு வந்து தொழிலை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வட்டி தொழில், ஏன்னா குரு வந்து தனகாரகன் அப்படிங்கிறதுனால வட்டி தொழிலுக்கு வந்து அதிபதியும் வந்து குரு தான். அப்புறம் பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து குரு தான். பணப்புழக்கம் வந்து அதிகமாக உள்ள இடங்களில் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அந்த குருவுடைய ஆதிக்கம் இருக்கும்போது தான் வந்து அது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து தங்க கடை வச்சுருக்கிறது, நீதிபதியாக இருக்கிறது, நோய்களை எங்காவது பிறந்த கால ஜாதகத்தில் எங்காவது ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்து நோய்களை கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலை நோயை வந்து குரு பகவான் தான் கொடுப்பார். அப்புறம் வந்து உடம்புல வந்து ஏன்னா கொழுப்புக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். உடம்புல கொழுப்பு சத்து அதிகமாக வருது அப்படின்னா அது குரு தான் வந்து காரணம். அதனால கொழுப்பு வியாதிகளை வந்து கொடுப்பார். அப்புறம் மூக்கு வியாதிகளை வந்து கொடுப்பார். இதெல்லாமே வந்து குரு பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது வந்து கொடுப்பார்.
சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து மார்ச் மாத கிரக அமைப்பு வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் வந்து செவ்வாய் பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரகதியில் வந்து இருக்கிறார். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்குற செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, ஒரு விஷயத்தை வந்து போராடி படுறது, படபடப்பு, விடாமுயற்சி, எதுலேயுமே இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து கோபத்துக்கு உண்டான கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது கொஞ்சம் முன்கோபம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜென்ம ராசி வந்து எந்த ஒரு கிரகம் பார்க்கலன்னா பிரச்சனை கிடையாது. எந்த கிரகம் பார்க்குதோ அதோடைய தன்மைக்கு வந்து ஜென்ம ராசி வந்து மாறும். ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து மீன ராசிக்குள்ளே வந்து போயிடுவார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிரகங்கள் வந்து நான்காம் இடத்துல வந்து இருக்குது. நான்காம் இடத்துல நான்காம் இடம் வந்து அதிக பலம் அடையும் போது நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நேராக வந்து ஏழாம் பார்வையாக வந்து பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்யும். ஆல்ரெடி பத்தாம் வீட்டுக்கு குருவுடைய பார்வையும் வந்து இருக்குது. ராசியாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலுமே நான்காம் இடத்துல வந்து அதிக கிரகங்கள் வந்து பலம் பெற்று அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறதுனால ஃபுல்லாக வந்து தொழில் சார்ந்த சிந்தனைகள் தான் உங்களுக்கு இருக்கும். பொருளாதாரம், தொழில் சார்ந்த சிந்தனைகளே வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து பத்தாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக வந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக வந்து ரெண்டாம் வீட்டை வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது பொருளாதார ஸ்தானங்களையே வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால அதிக கிரகங்கள் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறதுனால தொழில் சார்ந்த சிந்தனைகள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே உங்களை தள்ளும். குடும்ப சிந்தனைகள் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு இருக்காது. தொழிலில் அடுத்தது என்ன பண்ணலாம், எப்படி முதலீடு போட்டு நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம், இப்படி தொழில் பண்ணிட்டு இருந்தால் நம்ம எப்படி ஜெயிக்கிறது, நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படிங்கிற அந்த தொழில் சார்ந்த சிந்தனைகளே வந்து வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன் நடக்கும். ஆண் வாரிசு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஆண் வாரிசு வந்து கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியே செவ்வாய் வந்து அவர் ஜென்ம ராசி பார்க்கறதுனால அந்த தன்மையை கொடுக்கும். அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து நடக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது அது சார்ந்த விஷயத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். என்னென்னா இந்த செவ்வாய் வந்து முழு பலமாக இல்லை, அவர் கொஞ்சம் வக்கரகதியில் இருக்கிறதுனால அதிக பலனை வந்து கொடுக்க மாட்டார். எதுலேயுமே கொஞ்சம் ஒரு பிடிவாதமாக இருக்கும். ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. நாலாம் இடம் ஆறாம் இடம் வந்து சம்மந்தப்படுது. அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள், வீட்டுக்கு தேவையான நான்காம் இடம் ஆறாம் இடம் வந்து சம்மந்தப்படுறது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு நடக்கும். எதிர்காலத்தில் வந்து தொழில் சார்ந்த திட்டங்களை வந்து போடுறதுக்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக வந்து இந்த மார்ச் மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை நாளில் வந்து திருச்செந்தூர் போய் முருகனையும் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அருமையான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற முருகன் வந்து குருவாகவே காட்சி தர்றதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.